புது டியூப் தர மாட்டேங்காங்க அவங்க. அது மருந்து இருக்கும் அப்படிங்கிறாங்க. மருந்து இல்லாமல் எப்படி கிடைக்கும்?
பிளைன் டியூபுங்க, பிளட் சாம்பிள் டியூப். நீங்க என்ன கேக்குறீங்க?
அதான் பிளட் சாம்பிள். ஒரு நிமிஷம், நான் அவர் சொல்கிறத கேளுங்க ஐயா.
Blood sample empty tube, blood sample வெறும் டியூபுங்க, plain tube, blood sample empty tube இல்லையா?
ஒரு நிமிஷம். ஆ Blood sample empty tube.
Empty tube.
Empty டியூப்புங்களா? சரி சரி, okay.
ஆ Blood sample empty tube எங்க அங்க எங்க இருக்குது?
அதான் ஃபார்மசி ஃபார்மசியில் வந்து கேட்டேன். அவங்க ம- வேற இன்னொரு கடை சொல்கிறாங்க இப்போ வெளியே மவுண்ட் ரோட்டில்.
அது பிளைன் டியூப் உள்ள ஒண்ணு இருக்காங்க, வெறும் காலி டியூபுங்க, எம்டி டியூப்.
சரி சரி, நான் அதான் ம- மவுண்ட் ரோடு போக சொல்கிறாங்க. நான் மவுண்ட் ரோடில் கேட்டு சொல்கிறேன்.
இவர் என்ன சொல்ற? இவர் என்ன இன்னும் என்ன கேட்டீங்க அவர்கிட்ட?
நான் அவர்கிட்ட அந்த பிளட்டு சாம்பிள் எடுக்கிற டியூப்பு தான் கேட்டேன்.
வெறும் எம்டி டியூப், வெறும் எம்டி டியூப், புரியுதுங்களா? உள்ள என்ன இருக்காது.
அவர் தரமாட்டுக்காரு. அது அவர் வேற ஏதாவது பயப்படுவார், நீங்கள் வேற ஏதாவது செஞ்சிரு பயப்படுவார். நான் சரி, நாங்கள் மவுண்ட் ரோட்லேயே கேட்டுக்கிறேன்.
இதுக்கு தான் பழைய இரும்பு கடைக்கு போங்கன்னு சொன்னேன். பழைய பிளாஸ்டிக் கடைக்கு போனா நிறைய கிடக்குது.
ஆ
ஆ
சரி சரி.
அது வேலை மிச்சம், மத்ததெல்லாம் கீழே போக மத அது வேலை மிச்சம், மத்ததெல்லாம் கீழே உழுகும் மேல உழுகும் நிக்காது, புரியுதா?
ஆம் ஆ சரிங்க.
இது அழகா சொல்லி அடிக்க வேடிக்கை பார்க்கல. அவர் டப்பால போட்டு வேடிக்கை கேட்டார். அதெல்லாம் மத்தெல்லாம் செஞ்சு நிக்காது. மத்ததெல்லாம் எல்லாம் எல்லாம் மண்டையை போட்டு கசக்கு கசக்குன்னு கசக்கி எளிமைப்படுத்தினேன். மண்டையை போட்டு
சரி சரி, நான் இந்த மவுண்ட் ரோட்டில் போய் கேட்டு வாங்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆஹ் அதெல்லாம் செய்யுங்க, நல்ல வெற்றி உண்டாகும், வெற்றி உண்டாகும். அது ஒரு வாங்கின உடனே அடுத்த வாங்கின உடனே அடுத்த வினாடி ஏரியாத்த வாங்கிட்டீங்களே, என்ன வாங்கிட்டீங்க?
சரி.
கம்பி வாங்கியாச்சு, லைட் வாங்கிச்சு.
எல்இடி வாங்கிட்டேன், செம்பு கம்பி, அலுமினிய கம்பி வாங்கிட்டேன், டிஸ்டில் வாட்டர் வாங்கிட்டேன். இந்த பாருங்க டிஸ்டில் வாட்டரு.
ஆ ஆ அவ்வளோதான்.
அப்போ இந்த டெஸ்ட் டியூப் தான் வாங்கணும்.
டிஸ்லேட்டர் பாஞ்சு ரூபாயா?
ஆ
டிஸ்லேட்டர் பத்து ரூபாயா?
பணம் இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா.
சரி, ஒரு லிட்டரா? சரி சரி. ஆ சரி, அந்த கம்பி காட்டுங்க.
ஆமாம். ஆ சரி, வாங்கிட்டு கூ- வாங்கி நான் வாங்கிட்டு கூப்பிடுறேன்.
செம்பு கம்பி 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 காட்டுங்க. செம்பு செம்பு கம்பி காட்டுங்க. செம்பு கம்பி.
இந்த ஒரு நிமிஷம். செம்பு கம்பி ரொம்ப மெல்லிசான செம்பு கம்பி தான் கேட்டால் மெல்லிசா தான் கொடுத்துருக்காங்க.
ஆ மல்டி மல்டிமீட்டர் இருக்கா?
இது அலுமினியம், இது அலுமினிய கம்பி.
ஆ சுரண்டி, அது சுரண்டிக்குங்க, அது சுரண்டிக்கணும்.
ஆ சரி, இந்த இருக்குல்ல செம்பு கம்பி.
செம்பு கம்பி. ஆ
செம்பு கம்பி இது.
ஆ எல்லாம் ஒரு எல்லாமே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூ அது நல்லா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை மீட்டராவது இருக்கணும் ஐயா, அப்பதான் கரெக்டாக இருக்கு.
இது ஒரு ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் வாங்கி எல்லாம் ஒரு மீட்டர் வாங்கியிருக்கேன்.
குறைஞ்சபட்சம் போது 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 போது. அது எட்டு, அது எ- அது எட்டா வெ- பத்தா வெட்டிக்குங்க.
ஆமா
எட்டாவோ பத்தாவோ வெட்டிக்குங்க.
சரி.
ஒரு மல்டிமீட்டர் மல்டிமீட்டர் இருக்குதா? நூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம். மல்டிமீட்டர் நூறுரூவா.
அது எங்க மெ- மெடிக்கல்ல கிடைக்குமா?
மெடிக்கல் எப்படி கிடைக்குமா? எலக்ட்ரானிக் கடைக்கு போகணும்.
எலக்ட்ரானிக் சரி சரி
அந்த மஞ்சளா இருக்கும், நூறுரூவா தான், மஞ்சளா இருக்கும்.
சரி.
ரிச்சி ஸ்ட்ரீட் போனால் கிடைக்கும், ரிச்சி ஸ்ட்ரீட் போனால் கிடைக்கும்.
இப்போ அங்கேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கே வாங்கிருந்தேன்.
ஆமா, அங்கேயே எல்லாம் கிடைக்கும், எல்லாம் எல்லாமே கிடைக்கும்.
சரிங்க ஐயா.
போங்க போங்க. நன்றி நன்றி. வாங்க செய்யுங்க, நல்லது, வெற்றி உண்டாகும்.
நல்லது நல்லது சார்.